அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு வாழ்க்கை எனும் கண்ணாடி. வாழ்க்கை எனும் கண்ணாடியை வணங்கி நீயும் கையாண்டால், வாழ்க்கை எனும் கண்ணாடியை வணங்கி நீயும் கையாண்டால் வாழ்த்தி அதுவும் வழிகாட்டும், அழகாய் உன்னை வழி நடத்தும். வாழ்க்கை எனும் கண்ணாடியை வணங்கி நீயும் கையாண்டால் வாழ்த்தி அதுவும் வழிகாட்டும், அழகாய் உன்னை வழி நடத்தும். அழகாய் இருக்க அதை தினமும் அன்பாய் பழகி அரவணைத்தால், அழகாய் இருக்க அதை தினமும் அன்பாய் பழகி அரவணைத்தால் நட்பாய் பழகும் நாள்தோறும் நல்லது செய்து நலம் கொடுக்கும். அழுக்கு எதுவும் சேராமல் அடிக்கடி நீயும் துடைத்தெறிந்து, அழுக்கு எதுவும் சேராமல் அடிக்கடி நீயும் துடைத்தெறிந்து அன்பும் அறனும் கடைபிடித்தால் என்றும் அழகாய் உன்னை உயர்த்தும். எண்ணும் எண்ணம் எல்லாமும் நன்மை தருவதாய் அமைந்தாலே, எண்ணும் எண்ணம் எல்லாமும் நன்மை தருவதாய் அமைந்தாலே நாளும் உனக்கு நன்மை தரும், நன்முகம் காட்டி தினம் சிரிக்கும். நம்பிக்கை போன்று கண்ணாடி, நேர்மறை எண்ணம் உனக்கிருந்தால் நேர்வழி காட்டும் நெடுநாட்கள். நேர்மறை எண்ணம் உனக்கிருந்தால் நேர்வழி காட்டும் நெடுநாட்கள். எதிர்மறை சிந்தனை நினைத்திருந்தால் எல்லாம் உடைந்து பாழாகும். பார்க்கும் பார்வை சிறப்பானால் பளிச்சென காட்டும் உன் முகத்தை, பார்க்கும் பார்வை சிறப்பானால் பளிச்சென காட்டும் உன் முகத்தை, பார்க்கும் பார்வையை பொறுத்ததுவே பாரினில் வாழ்ந்திடும் வாழ்க்கையுமே. வாழ்க்கை எனும் கண்ணாடியை வணங்கி நீயும் கையாண்டால் வாழ்த்தி அதுவும் வழிகாட்டும், அழகாய் உன்னை வழி நடத்தும். அழகாய் இருக்க அதை தினமும் அன்பாய் பழகி அரவணைத்தால் நட்பாய் பழகும் நாள்தோறும் நல்லது செய்து நலம் கொடுக்கும். அழுக்கு எதுவும் சேராமல் அடிக்கடி நீயும் துடைத்தெறிந்து அன்பும் அறமும் கடைபிடித்தால் என்றும் அழகாய் உன்னை உயர்த்தும். எண்ணும் எண்ணம் எல்லாமும் நன்மை தருவதாய் அமைந்தாலே நாளும் உனக்கு நன்மை தரும், நன்முகம் காட்டி தினம் சிரிக்கும். நம்பிக்கை போன்று கண்ணாடி, நேர்மறை எண்ணம் உனக்கிருந்தால் நேர்வழி காட்டும் நெடுநாட்கள். எதிர்மறை சிந்தனை நினைத்திருந்தால் எல்லாம் உடைந்து பாழாகும்.
பார்க்கும் பார்வை சிறப்பானால் பளிச்சென காட்டும் உன் முகத்தை. பார்க்கும் பார்வையை பொறுத்ததுவே பாரினில் வாழ்ந்திடும் வாழ்க்கையுமே. பார்க்கும் பார்வை சிறப்பானால் பளிச்சென காட்டும் உன் முகத்தை. பார்க்கும் பார்வையை பொறுத்ததுவே பாரினில் வாழ்ந்திடும் வாழ்க்கையுமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.